அண்மைச் செய்தி. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பக்தர்கள் நீராடும் புண்ணிய நதியான சண்முக நதி குப்பை கூளங்களால் நிறைந்து அசுத்தமாக காணப்படுகிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பக்தர்கள் நீராடும் புண்ணிய நதியான சண்முக நதி குப்பை கூளங்களால் நிறைந்து அசுத்தமாக காட்சியளிக்கிறது. அது தொடர்பான அண்மைச் செய்தியை நாம் காட்சிகளோடு பார்த்து வருகிறோம். சண்முக நதி குப்பை கூளங்களாக மாறி வருவதால் மக்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரியாஸ் முகமது. வணக்கம் ரியாஸ், தற்போது சண்முகா நதி குப்பை கூளங்களாக மாறி அசுத்தமாக காட்சியளிக்கிறது. நதியை தூய்மைப்படுத்த ஏதேனும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் முருகனின் அறுபடை வீடுகளின் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் உள்ளது. புனித நதி சண்முக நதி ஆறாக விளங்குகிறது. பழனிக்கு வரும் பக்தர்கள் இடும்பன் குளம் சண்முக நதி ஆற்றங்கரையில் புனித நீராடி விட்டுதான் முருகனை வழிபட்டு வருகின்றனர். பழனி சண்முக நதி ஆறு பழனி மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உருவாகி தாராபுரம் வரை சென்று அமராவதி ஆற்றில் இணைந்து பின்னர் காவேரி ஆற்றில் கரைக்கிறது. இந்த நிலையில் கடந்த சில வருடங்களாக குப்பைகள், இறைச்சிகள், கழிவுகள், தேவையற்ற பொருட்களை மர்ம நபர்கள் ஆற்றில் வீசி செல்வதாலும் சண்முக நதி ஆறு அசுத்தமாக காணப்பட்டு வருகிறது. இதனை தூய்மைப்படுத்த பக்தர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவார்கள் என சமூக ஆர்வலர்களும் பக்தர்களும் கோரிக்கை எழுந்த வண்ணம் உள்ளது. மேலும் இங்கு கொட்டும் குப்பைகள் மற்றும் இறைச்சி கழிவுகள் தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டு வருகிறது. மேலும் பக்தர்கள் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தரும் நிலையில் அடுத்த மாதம் பழனியில் கார்த்திகை, மார்கழி, தை போன்ற ஐயப்ப பக்தர்களும் அதிக அளவில் வருகை தந்து, மேலும் தைப்பூச திருவிழாவிற்கு லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் வருகை தந்து இந்த புனித நீரில் குளித்து சென்றே முருகனை வழிபடுவது வழக்கம். இதனை உடனடியாக ஆற்றில் கலந்துள்ள குப்பைகளையும் மற்றும் அனைத்து கழிவுகளையும் நீக்கி உடனடியாக தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த பகுதி பொதுமக்களும் பக்தர்களும் சமூக ஆர்வலரும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். உடனடியாக அந்த பகுதிக்கு அதிகாரிகள் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை வைத்து வருகின்றனர்.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி முகமது ரியாஸ்.